இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அமிகோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோனை உருவாக்கிட்டு வர்றாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய தராங் சக்தி 2024 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் பயிற்சி ஒரு மிகப்பெரிய சாதனையை இந்தியா படைச்சிருக்கு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் அமிகோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோனை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதை நேஷனல் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது 1000 கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசாவில் நடந்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் இரண்டு நாடுகள் பயன்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த மாதிரி டெக்னாலஜி இவர்கள் பயன்படுத்தி முக்கியமாக ஆர்மர்டு வெஹிக்கிள், இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிள் இந்த மாதிரி வெஹிக்கிள்ல இதை யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை யூஸ் பண்ணி எளிதாக வந்து எதிரியை வந்து கண்டுபிடிச்சு இந்த ட்ரோன் மூலமா எளிதாக வந்து அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ட்ரோன் வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமா ஒர்க் பண்ற காரணத்தினால ஆக்சுவலா இவங்க வந்து பப்ளிக் பிளேஸ்ல நார்மலா வந்து மக்களோடு மக்களா இணைஞ்சு இந்த ட்ரோன் மூலமா ரிமோட் கண்ட்ரோல் மூலமா ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல வந்து இந்த இன்ஃபான்ட்ரி வெஹிக்கிளோ ஆர்மர்ட் வெஹிக்கிள் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து இதன் மூலமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா இதுல வெடிமருந்து வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க இந்த ட்ரோன் மூலமா. இந்த ட்ரோன்ல வந்து கிட்டத்தட்ட 25 கிலோ வெடிமருந்து வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெக்னாலஜி தான் இந்தியா டிசைன் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா லேட்டஸ்ட் டெக்னாலஜியா இந்தியா ஃபுல்லா இதைய தயாரிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஸ்பெசிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2.8 மீட்டர் லென்த் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய விங்ஸ் வந்து 3.5 மீட்டர் இருக்கும். ஆக்சுவலாக இதனுடைய டோட்டல் வெயிட்டு ஜஸ்ட் வந்து 120 kg தான் இருக்கும். ஆனால் இதனுடைய வெடிமருந்து மட்டும் 25 கிலோ வந்து இதில் வைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் வந்து தொடர்ந்து விண்ணில் 9 மணி நேரம் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக 9 மணி நேரம் பறந்துச்சுன்னா எளிதாக வந்து எதிரியை கண்டறிஞ்சு இந்த ட்ரோன் மூலமாக அட்டாக் செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல வாங்கல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இன்ஜினை நம்ம பயன்படுத்தி இருக்கோம். அந்த இன்ஜினுடைய பவர் வந்து 30 ஹார்ஸ் பவர் இருக்கும். ஆக்சுவலா இந்த 30 ஹார்ஸ் பவர் வந்து ஸ்பெஷலா அமிகோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ட்ரோனுக்காகவே பிரத்யேகமா தயாரிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரோன்ல வந்து GPS மூலமாக கூட இந்த ட்ரோன் எங்க இருக்குன்னு சொல்லி யாருனாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஒரு போர் பயிற்சினா தராங் சக்தி 2024. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவில் இருக்க கோயம்புத்தூர்ல சூலூரில் நடந்து வருது. ஆக்சுவலா இது ஜூலை எண்டிலிருந்து ஆகஸ்ட் மிட் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதுல மொத்தம் 50 நாடுகளை இந்தியா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுல 30 நாடுகள் பங்கேற்றிருந்தது. அதுல 10 நாடுகள் வந்து போர் பயிற்சிக்கு அவர்களுடைய போர் விமானத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுல இந்தியாவினுடைய சார்பில் தேஜஸ் MK-1A போர் விமானம், சுகாய் Su-30 இந்த மாதிரி முக்கியமான போர் விமானங்களும் இதில் பங்கேற்று பயிற்சியில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதன் மூலமாக இந்தியாவினுடைய பாதுகாப்பையும் அதிகரிக்க முடியும், அதே மாதிரியே இந்தியாவினுடைய பலத்தையும் அதிகரிக்க முடியும், இந்தியாவினுடைய ஒற்றுமையும் அதிகரிக்க முடியும். இந்த மாதிரி பல்வேறு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு போர் பயிற்சியை இந்தியா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய அடுத்த கட்ட ப்ராஜெக்ட்கள் நிறைய டெவலப்மெண்ட் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து ஒரு மாடலா வந்து புரோட்டோடைப்பா ரெடி பண்ணி அதை சோ செய்வதற்காகவும் இந்தியா அந்த மாதிரி பிளான் செஞ்சிருக்காங்க. இது எதற்காகனா வருங்காலத்துல இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதுல ஒவ்வொரு போர் விமானத்தையும் சோ செஞ்சிருந்தாங்க. அதுல இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்ட்னா அது AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை சொல்லலாம். அதையும் முக்கியமா சோ செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே 2035ல நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முக்கியமா முடிவு எடுத்திருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் சீனா மற்றும் பாகிஸ்தான் எதிரிகளின் அட்டகாசம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதனால இந்தியாவுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜியா 5th generation aircraft நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்தியா இதை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ஆல்ரெடி US, China, Russia இந்த மாதிரி 3 நாடுகள் மட்டும்தான் 5ஆம் தலைமுறை போர் விமானமே இருக்கு. அதனால தான் இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. இது வந்து 2035க்குள்ள உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா முயற்சி செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி F414 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சிருந்தாங்க. AMCA போர் விமானத்துல நம்ம 2 வெரைட்டி வந்து யூஸ் பண்ண பிளான் செஞ்சிருந்தோம். அதாவது AMCA MK1 மற்றும் AMCA MK2. ஆக்சுவலா இந்த ரெண்டு வேரியன்ட்ல AMCA MK1 வந்து கிட்டத்தட்ட 97 கிலோ நியூட்டன் வந்து அமெரிக்காவினுடைய F414 engine வந்து கொடுக்கும். MK2 variant வந்து இந்தியாவிலேயே DRDO டிபார்ட்மெண்ட்டுடைய GTRE gas turbine research establishment அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பார்ட்னரை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆக்சுவலா அவர்களுடன் பல்வேறு பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாரும் சேர்ந்து 110 கிலோ நியூட்டனோட ஒரு மிகப்பெரிய இன்ஜினை தயாரிக்க போறாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த F414 இன்ஜினுக்காக இந்தியாவிலேயே தயாரிப்பதற்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் இந்தியாவில் ஒரு புதுசாக ஒரு ஃபேக்டரி கட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டு வராங்க. அதற்காக மாசு மற்றும் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட ஒரு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இந்த F404 இன்ஜின்லேயே வந்து அமெரிக்கா வந்து இன்ஜினை வந்து கரெக்டான டைம் கொடுக்காதங்காட்டி நம்ம வந்து அமெரிக்காவிடம் லைசன்ஸ் வாங்கிட்டு இந்தியாவிலேயே தயாரிக்கணும், இந்த டைம் டிலே ஆகக்கூடாது, நம்முடைய எல்லா விமானமே வந்து டிலே ஆகாமல் கரெக்டான டைமில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடு வந்து பிளான் செஞ்சுட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தராங் சக்தி 2024 இந்தியாவினுடைய இன்னொரு முக்கியமான விமானம்னா ஏர்பஸ் வந்து நமக்கு டெலிவரி செஞ்சாங்க. C-295 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானம், ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய இந்த C-295 விமானம் வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் வந்து இந்தியாவுக்கு கொடுத்தது. அதை வந்து இந்த தராங் சக்தி 2024 ஷோ செஞ்சாங்க. ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா வெர்டிகலா கூட லேண்டிங் ஆகும், டேக் ஆஃப் ஆகும், அந்த மாதிரி சக்தி இந்த C-295 இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை வந்து இந்தியாவினுடைய டாடா அட்வான்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனம் தான் லைசன்ஸ் வாங்கிட்டு இந்தியாவிலேயே தயாரிக்க பிளான் செஞ்சிருக்காங்க. அவர்கள் தான் இந்த தராங் சக்தி 2024 ஷோ செஞ்சாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக கூட இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா நம்புறாங்க. இது இந்தியாவுக்கு இன்னொரு சைடு வந்து பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியா வந்து தராங் சக்தி 2024 பிரான்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, இந்தியாவும் பிரான்ஸும் கிட்டத்தட்ட 25 வருஷமா ஒரு மிகப்பெரிய நட்புறவா இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானம் மட்டும் இல்லாம பல்வேறு டெவலப்மெண்ட்ல அவர்கள் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பா இருக்காங்க. அதனால இந்த பயிற்சியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிரான்ஸுடைய பைலட் எல்லாத்தையுமே தேஜஸ் MK1 போர் விமானம், சுகாய் Su-30, Rafale இந்த மாதிரி பல்வேறு போர் விமானத்தை வந்து அவர்கள் ஓட்டி பார்க்கறதுக்கு இந்தியா அனுமதி கொடுத்தாங்க. இதனால இந்தியாவினுடைய நட்பு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.